இன்றைய முக்கிய செய்திகளுக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். எங்களோடு இணைந்ததற்கு நன்றி.
ஹிமாச்சல் பிரதேசம் கல்வித்துறையில் ஒரு வரலாற்றுச் சாதனையை எட்டியுள்ளது. இந்த மாநிலம் இப்போது முழுமையாக எழுத்தறிவு பெற்ற மாநிலம் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. செப்டம்பர் எட்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று Shimla வில் நடந்த உல்லாஸ் மேளா நிகழ்ச்சியில் சர்வதேச எழுத்தறிவு தினத்தை முன்னிட்டு முதலமைச்சர் சுக்வீந்தர் சிங் சுக்கு இந்த அறிவிப்பை வெளியிட்டார். மாநிலத்தின் எழுத்தறிவு விகிதம் இப்போது தொன்னூற்றொன்பது புள்ளி மூன்று பூஜ்ஜியம் விழுக்காடு ஐ எட்டியுள்ளதாகவும், இது தொன்னூற்றைந்து விழுக்காடு என்ற தேசிய அளவுகோலை விட மிக அதிகமாக உள்ளது என்றும் முதலமைச்சர் கூறினார். சுதந்திரத்தின் போது ஹிமாச்சல் பிரதேசத்தின் எழுத்தறிவு விகிதம் வெறும் ஏழு விழுக்காடு மட்டுமே இருந்தது. இந்த சாதனைக்கு கடந்த மூன்று தசாப்தங்களாக ஒவ்வொரு வீட்டிற்கும் கல்வியை கொண்டு சென்ற மாநில அரசின் தொடர்ச்சியான கொள்கைகள், தன்னார்வலர்கள், மகளிர் குழுக்கள் மற்றும் அரசு சாரா அமைப்புகளின் இடைவிடாத முயற்சிகள் காரணம். கல்வி அமைச்சர் ரோஹித் தாக்கூர், இது ஹிமாச்சலின் வரலாற்றில் ஒரு பொன்னான அத்தியாயம் என்று விவரித்தார். மாணவர் ஆசிரியர் விகிதத்திலும் ஹிமாச்சல் நாட்டில் முதலிடத்தில் இருப்பதாக அவர் கூறினார். பதினைந்து வயதுக்கு மேற்பட்டவர்களை எழுத்தறிவு பெறச் செய்வதை நோக்கமாகக் கொண்ட மத்திய அரசின் உல்லாஸ் திட்டத்தின் கீழ் இந்த அறிவிப்பு வெளியிடப்பட்டது. இது ஹிமாச்சல் மக்களுக்கு ஒரு பெருமையான தருணம்.